බික වදුරියතහා මිනෂ් ෂයිතානිර් රජීම්. ෂයිතාන්ගේ උවදුරු වලින් මම ඈවත් ඇගේ පරම්පරාවත් ආරක්ෂා කරන්න කියලා නුඹගෙන් අයදිනවා පතනවා. இதுதான் எங்களுக்கும் வரணும் சகோதரி. இந்த தன்மை தான் எங்களிடத்திலும் பிரதிபலிக்கணும். ஒவ்வொரு உம்மாவும் இந்த முறையில தான் பிள்ளைகளுக்குண்டான மடியை தயார் செய்து கொள்ளணும். உம்மாமார்களுக்கு வாப்பமார்களுக்கு முற்றிலும் நான் தவறு சொல்லல்ல. சில உம்மா வாப்பமார் பிள்ளைகளுக்காக வேண்டி அவர்களை மார்க்க முடியவர்களாக ஆக்குவதற்காக வேண்டி ரொம்பவும் கஷ்டப்படுகிறாங்க. என்றாலும் அடைகிறாங்க இல்ல. அடையாத காரணம் ஏதோ இங்கனிக்கோ தவறு நடந்திருக்குது. அவைகளுக்குண்டான தௌபாவை சீரான முறையில செய்யணும். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை சுமந்திருக்கிறாள் தாய். அல்லாஹ் இம்ரானுடைய மனைவி என்று சொல்கிறான். சூரா ஆல இம்ரான், இம்ரானுடைய சந்ததிகள் என்று ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்து கியாமத்து நாள் வரைக்கும் ஜனங்களுக்கு படிப்பினை ஊட்டுகிறான். அதற்கு காரணமானது யார்? ஒரு தாய். அந்த சந்ததியை அல்லாஹ் பொருந்து கொண்டான். அதனால் இம்ரானுடைய சந்ததிகள் இம்ரான்கே பவுல் சமாஜே கேலா அல்லாஹ் குரானை சன்டுஹன் கலா இம்ரானுடைய சந்ததிகள் என்று அல்லாஹ் குரான்ல பதிவு செஞ்சிட்டான். சகோதரிகளே, அதுக்கு காரணமாக இருந்தவர்கள் முழு உலக ஜனங்களுக்கும் இன்றைக்கு இம்ரானுடைய குடும்பம் ஒரு படிப்பின, அதை போல உங்களுடைய குடும்பத்தை அமைத்துக் கொள்ள சொல்கிறார். அதுக்கு மூல காரணமாக அமைந்தது ஒரு பெண்மணி, அதாவது இம்ரானுடைய மனைவி. அவள் குழந்தை தரித்திருக்கிறாள், நல்ல நீயத்து வைத்தாள். இந்த நீயத்து தான் எங்களுக்கும் வரணும் சகோதரிகளே. ஏண்ட எண்ணம் என்ற புள்ளைய வச்சு துனியாவை சம்பாதிக்கிறது இல்ல. ஏண்ட எண்ணம் துனியாவுல பெரும் பெரும் மனிதனா மாற வேண்டும் என்ற கனவு இல்ல. நிச்சயமாக அதுவும் இருக்க வேண்டும். ஆனால் அதை விட முக்கியமான ஒன்று இருக்குது. அதனால் படிப்பினை பெறுங்க. இந்த தாயை வைத்து அந்த தாய் குழந்தை வயிற்றில் இருக்கும் பொழுதே வைத்த நீயத்து என்ன? இனி நாம் நதர்த்து மாஃபி பத்தனி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி. யா அல்லாஹ், என்னுடைய வயிற்றில் வளரும் குழந்தை உன்னுடைய விருப்பத்துக்கு உன்னுடைய பொருத்தத்துக்கு நான் ஆக்கி விடுகின்றேன், உனக்கென்றே கொடுத்து விடுகின்றேன். அது மஸ்ஜிதுல் அக்ஸா உடைய ஹிதுமத்துக்காக நான் நியமனம் ஆக்கி விடுகின்றேன். புள்ள கிடைக்குது, மடியில வைத்து கொண்டு சொல்லும் வார்த்தை லைஸ ஸக்கருக்கல் உன்சா. யா அல்லாஹ், இந்த பொம்புளை புள்ளைய பெற்றெடுத்திருக்கின்றேன். பொம்புளை புள்ள ஆண் புள்ளைய போல இல்ல, ஆம்புளை புள்ள பொம்புளை புள்ளைய போல இல்ல. அல்லாஹ் சொல்கிறான், எங்களுக்கு தெரியும். வல்லாஹு அஅலமு பிமா வலஅத். நீங்க எதை பெற்று எடுத்திருக்கிறீங்க, நீங்க பெறுவதற்கு முன்னாலேயே எதனை பெற்றெடுப்பீங்க என்பதும் எங்களுக்கு தெரியும். நாங்க அந்த பிள்ளையை கபூல் செய்கிறோம் என்று சொன்னாங்க.
பிள்ளையை கொடுத்து விடுகிறாங்க. அதோட பிள்ளைய மடியில வச்சு கொண்டு அவங்க பேர் வைக்கிறாங்க. இன்றைக்கு தாய்மார்களுக்கு தந்தையர்களுக்கு பிள்ளைகளுக்கு பேர் வைக்க கூட தெரியாது, பேர் வைக்க கூட தெரியாது. என்னென்னமோ கருத்துகள் உள்ள பேர்கள் எல்லாம் வைக்கிறாங்க. ஆனா அந்த தாய் எவ்வளவு அறிவுள்ளவள். நான் மரியம் என்று பெயர் வைக்கிறேன். இன்னி சம்மை துஹா மரியம். மரியம் என்றால் ஆபிதா, வணக்கசாலி என்ற கருத்து. அதற்கேற்பவே அவர்களும் வளர்ந்து வந்தார்கள். முழு உலகத்துக்குமே ஒரு பிரயோஜனமான பெண்மணியாக மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் மாறினார்கள். ஒரு நபியை, அதுவும் ஆணுடைய தொடர்பு இல்லாத ஒரு உன்னதமான நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈன்றெடுக்கும் தாயாக மாறினார்கள் என்றால், மரியமுடைய தாய் இம்ரானுடைய மனைவியின் நல்ல நீயத். மேலும் அவள் மடியில வைத்துக் கொண்டு சொன்னது என்ன? இன்னி உஈதுஹா பிக வதுர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அல்லாஹ், உன்னிடத்துல இவளையும் இவளுடைய சந்ததிகளையும் ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாக்குமாறு தேடுகிறேன். இன்றைக்கு இந்த ஷைத்தானிடத்திலிருந்து எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு நாங்க என்ன ஆவண செய்தோம்? මොන වගේ ක්‍රියාමාර්ගයන්ද අපි යෙදුවේ? කල්පනා කරන්න සහෝදරයනි, எந்த வாழ்க்கை வழிமுறைகளை நாங்க ஒன்று பண்ணினோம்? சரி, வயிற்றில் இருக்க கொள்ளத்தான் நியத்து இல்ல, பால் குடிக்க கொள்ளத்தான் நல்ல நியத்து இல்ல, இப்பயாவது புள்ள வளர்ந்து வருது என்கிற நியத்துகளை நாங்க மாற்றிக்கொள்கிறோமா? கொஞ்சம் சிந்தனை செய்யுங்க. அந்த நல்ல நியத்தினால அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சொல்கிறான், ஃபதகப்பலஹா ரப்புஹா பிகபூலின் ஹசனின் வ அம்பதஹா நபாத்தன் ஹசனா வ கஃபலஹா ஜக்கரியா. அல்லாஹ் மிகவும் நல்ல விதத்துல அந்த குழந்தைய கபூல் செய்து மிகவும் நல்ல விதத்துல வளர்த்தெடுத்தான். அல்லாஹ்வே வளர்த்தான். நல்ல நியத்து வச்சா சகோதரிகளே அல்லாஹ் வளர்ப்பான். இன்றைக்கு எங்களுடைய நியத்தும் சரியில்லை, எங்களுடைய செயல்பாடுகளும் சரியில்லை. அதனால பிள்ளைகளை நல்ல சூழலுக்கு அனுப்பினாலும் அவைகள் திருந்துறதில்லை. மக்தபுக்கு போயிட்டு வந்தாலும் அவைகளிடத்துல திருத்தம் இல்லை. ஷரியா கிளாஸ் போனாலும் அவைகளிடத்துல திருத்தம் இல்லை. காரணம் என்ன? வெறுமனே எல்லாரும் போறாங்க, நாங்களும் அனுப்புறோம்ங்கிறதுக்காக வேண்டி அனுப்புறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மார்க்கத்தினுடைய இல்முக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதுக்கு பெற்றோர்கள் தயார் இல்லை. இன்றைக்கு ஒரு பிள்ளையை வளர்த்தெடுக்கிறோம், பொம்பளை புள்ளைய ஒரு ஆணுடைய கையில கொடுக்க போறோம். அவள் ஒரு நாளைக்கு தாயாக மாற போறாள். தாயான நான் எந்த முறையில் நடக்கிறேனோ அதே நடைமுறைத்தான் நான் வளர்க்கும் பிள்ளைக்கும் வரும். நான் எப்படி என்ற கணவனோடு நடக்கிறேனோ அதே முறைதான் என்னுடைய மகளும் நடப்பாள் என்கிறதை கூட நாங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கிறது கிடையாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் சகோதரிகளே?
நாங்க எங்கட வீட்டு சூழலை நல்ல முறையில அமைச்சிட்டோம்டா பிள்ளைகள் மாசடைந்த சூழலுக்கு போனாலும் அவுலியாக்களாக மாறிவிடும். மாசடைந்த சூழல்ல போனாலும் பிள்ளைகள் நல்லவர்களாக ஆயிடுவார்கள். வீட்டு சூழல் மோசமாகி நல்ல சூழலுக்கு போனாலும் பிள்ளைகளுடைய உள்ளங்கள் திசை திருப்பப்படும். ஃபிரௌன் உடைய மாளிகையில தான் வளர்ந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். என்றாலும் ஒரு முர்சலான நபியாக மாறினார்கள். சூழல் மோசம், முற்றிலும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யப்படக்கூடிய சூழல் என்றாலும் தாய் நல்லவளாக இருந்தாள். வேற எந்த பெண்ணுடைய பாலும் என் பிள்ளைக்கு போகக்கூடாது, என்னுடைய தக்வா உடைய பால், அந்த பிரேஸ்ட் மில்க் தான் என் பிள்ளைக்கு வயிற்றுக்குள்ள போக வேண்டும் என்பதனை விரும்பினால், கவலைப்பட்டால், முயற்சி செய்தால் அந்த பிள்ளைய தக்வாவுடைய பிள்ளையாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்று அவள் எல்லா கங்கணமும் கட்டினாள். அல்லாஹ் பாதகமான சூழலையும் அமைத்து கொடுத்தான் நிலைமைய அதே தாய பால் கொடுப்பதற்கும் தயார் செய்தான். அதே நேரம் இன்னும் ஒரு மூசா என்ற ஒருத்தர் இருந்தார். அவரை குர்ஆனில அல்லாஹ் சாமிரி என்று சொல்கின்றான். அந்த சாமிரி என்ற மூசாவை வளர்த்தது ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யார்? மலாய்க்காமாருடைய தலைவன், பாவமே செய்யாதவர்கள் என்றாலும் கூட அந்த சாமிரி அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவனாக ஆகினான். பெரிய ஒரு சமுதாயத்தையே மாட்டை வணங்குவதற்கு காரணமாக ஆக்கினான். அல்லாஹ்வுக்கு ஷிர்க் செய்யறதுக்கு, ஒரு சமுதாயத்தை நரகத்தில் கொண்டு போறதுக்கு, சாபத்தை எடுத்துக் கொடுப்பதற்கு காரணமாக ஆகினான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த சாமிரியுடைய தாய் ஒரு விபச்சாரியாக இருந்தாள். இதனால் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வளர்த்தும் கூட அந்த பிள்ளையை நேர்வழிப்படுத்த முடியல. ஃபிரௌன் அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் உயர்வான ரப்பு என்றான். பல கொலைகளை செய்தவன், பஞ்சமா பாதகங்களை செய்தவன், அல்லாஹ் இல்லை என்று மறுத்தவன், ஈமான் கொண்டதற்காக மூமின்களை கொண்டவன், ஆண்கள் அனைத்தையும் கொண்டொழித்தான், பெண்களை மட்டும் உயிரோடு வைத்தான். பஞ்சமா பாதங்கள் எல்லாமே அவனிடத்தில் இருந்தது. அந்த சூழல்ல வளர்ந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். என்றாலும் உம்மா நல்லவள் என்பதின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு உலகத்துக்குமே முர்சலான ஒரு நபியாக அனுப்பி முழு உலக ஜனங்களுக்கும் வழிகாட்டினான். தௌராத் என்ற வேதத்தை கொடுத்தான். இன்றும் உலுல் அஸ்முல சேர்ந்தவர்களில் ஒருவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்றதை அல்லாஹ் குர்ஆனில உறுதிப்படுத்திட்டான். சகோதரிகளே, சிந்திங்க, யோசிங்க. நூஹ்.